தியான தலைப்பு: காலத்தை பிரயோஜனப்படுத்துங்கள். கிளாக்கி என்று அழைக்கப்படும் அலார கடிகாரம் ஒன்றை ஒரு மாணவன் வடிவமைத்தான். அதற்கு சக்கரங்களும் உண்டு. அந்த கடிகாரம் அலாரம் அடிக்கும்போது நாம் எழுந்து அதை நிறுத்துவதற்குள் அந்த கடிகாரம் ஓடி ஒளிந்து கொள்ளும். அதற்குள்ளே இருக்கும் எலக்ட்ரானிக் சர்க்கியூட் அதன் மோட்டார்களுக்கு ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு கட்டளைகள் கொடுப்பதால் அந்த கடிகாரம் ஒவ்வொரு நாளும் அலாரம் அடித்துக்கொண்டே வெவ்வேறு இடத்துக்கு சென்று ஒளித்துக் கொள்ளும். அதை நிறுத்த வேண்டுமென்றால் கண்டிப்பாக படுக்கையில் இருந்து எழுந்து கடிகாரம் எங்கே இருக்கிறது என்று தேட வேண்டும். அதற்குள் தூக்கம் கலைந்துவிடும் என்று யூகித்துத்தான் அந்த மாணவன் இத்தகைய கடிகாரத்தை வடிவமைத்திருக்கிறான். நாம் படுக்கையை விட்டு எழுந்தாலும் எழும்பவில்லை என்றாலும் நேரம் போய்கொண்டேதான் இருக்கும். ஒவ்வொரு நாளும் நாம் காலையில் எழும்பும் போது நம் வாழ்வின் ஒரு நாள் குறைகிறது என்பதை மறந்து போகக்கூடாது. ஆகவேதான் மோசே, ஒரு கதையைப் போல எங்கள் வருஷங்களை கழித்து போட்டோம், அது சீக்கிரமாய் கடந்து போகிறது, நாங்களும் பறந்து போகிறோம் என்கிறார். மேலும் மோசே தொண்ணூறாம் சங்கீதத்தில், நாங்கள் ஞான இருதயம் உள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும் என்று ஜெபிக்கிறார். நம் வாழ்வின் எஞ்சிய நாட்களை எப்படி பிரயோஜனப்படுத்தப் போகிறோம்? கதையைப் போல கழிக்கப் போகிறோமா அல்லது ஆதாயப்படுத்திக் கொள்ளப் போகிறோமா? ஒவ்வொரு நிமிடத்தையும் பிரயோஜனப்படுத்தியவர்கள் சரித்திரம் போற்றும் மக்களாய் இருந்திருக்கின்றனர். மற்றபடி நாம் வாழ்ந்ததற்கான அடையாளமே இந்த பூமியில் இருக்காது. எனவே இனிமேல் காலத்தை வீணாக்காமல் பிரயோஜனப்படுத்த திட்டமிடுவோம். நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை ஆதாயப்படுத்திக் கொள்வோம். கர்த்தர் தாமே இந்த தியான பகுதியை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. ஆமென்.